ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, முழு உளுந்து. அந்த முழு உளுந்தை வந்து எப்படி உடச்சி அதில் தோல் எடுக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா இவங்க எல்லாருமே இந்த மாதிரி இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் இந்த வந்து உளுந்து வந்து உடைப்பாங்க. இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா திருகன்னு சொல்லுவாங்க எங்கள் கிராமத்துல எல்லாம். இந்த திருகையில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த முழு உளுந்து இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு 2-3 நாள் நல்லா காஞ்சிரணும். நல்லா காய வச்சு எடுத்த அந்த உளுந்தை பார்த்திங்கன்னா இந்த திருகையில் போட்டு நம்ம சுற்றிட்டே இருந்தோம் அப்படின்னா அது உடஞ்சி வந்துடும். அந்த உளுந்து பார்த்திங்கன்னா 1 2மா உடஞ்சி வந்துடும். நான் பார்த்திங்க அப்படின்னா 5 கிலோ உளுந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். அந்த 5 கிலோ உளுந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில இருந்து தான் வாங்கிட்டு தான் வந்தேன். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வயலில் நாங்களே போடுவோம். இந்த டைம் நாங்கள் போடலை, அதனால வெளியில இருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த வாங்கிட்டு வந்த உளுந்தை தான் 2-3 நாள் காய வச்சு எடுத்து இப்போ அதை தான் உடச்சிக்கிட்டு இருக்கேன். நான் உடச்சிட்டு இருக்க பார்த்தோன்னே என் சின்ன பையன் ஒடியாந்துட்டான். அம்மா நானும் சுற்றுறேன், நெட்டை கொஞ்சம் நேரம் கொடுங்க அப்படின்னு ஒடியாந்தான். அவனை பார்த்திங்கன்னா அவனால் அந்த கல்லையே சுற்றவே முடியலை. இருந்தாலும் அவனுக்கு ஆசை நம்மளும் சுற்றி இதை வந்து உளுந்தை உடைக்கணுன்ட்டுன்னு அவனும் கொஞ்சம் நேரம் உடச்சிட்டு இருந்தான். இதை உடச்சி எல்லா உளுந்தையும் இதே மாதிரி உடச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அப்புறம் வந்து உளுந்தை யூஸ் பண்ணையில் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு அதில் வந்து தோல் எடுத்தோன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும் அந்த தோல் பார்த்திங்கன்னா. இது பார்த்திங்கன்னா இது தோலோடையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சத்தானது தான். உடச்சி எடுத்துக்கிட்டு தோலோட கூட நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம் அந்த மாவை. நான் பார்த்திங்கன்னா இது வந்து தோலை எடுத்துருவேன், ஊற வச்சு தோல் எடுத்து தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி யாரெல்லாம் இன்னமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல் உளுந்து வாங்கி உடச்சி அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் Subscribe panni support பண்ணுங்கள். Thank you.